பல சர்ச்சைகளுக்கு நடுவே வெளியான குக் வித் கோமாளியோட 5வது சீசனுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு தான் கிடைச்சிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் இந்த சீசனில் பங்கேற்றிருக்கும் குக்குகளில் பெரும்பாலானோர் மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்ச முகம்தாங்க. அதனாலே அவங்க ரசிகர்கள் இந்த ஷோவை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த ஷோவில் பங்கேற்றிருக்கும் டிடிஎஃப் வாசன் காதலியான ஷாலினி ஜோயாவுக்கு தனி ரசிகர் பட்டாளமே வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கும் குக்குகளோட ஒரு நாள் சம்பளம் குறித்த தகவல் தாங்க இப்போ இணையத்தில் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, பிரியங்கா தேஷ்பாண்டே மற்றும் சுஜிதா இவங்க ரெண்டு பேருக்குமே அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு 18,000 ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படுதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக விடிவி கணேஷ் மற்றும் யூடியூபர் இர்ஃபான் இருவருக்கும் 15,000 ரூபாய் சம்பளமாக அவங்க வாங்குறாங்க. அப்புறம் அக்ஷய் கமல், இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா, வசந்த் வசி, ஷாலினி ஜோயா இவங்க எல்லாரும் ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. அப்புறம் நம்ம டெஸ்லா குயின் திவ்யா துரைசாமி ஒரு நாளைக்கு 12,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. இதில் குறைஞ்சபட்சமாக வாங்குறேன்னு பார்த்தா நம்ம சூப்பர் சிங்கர் பூஜா தான் ஒரு நாளைக்கு 9,000 ரூபாய் சம்பளமாக வழங்கப்படுதான். இருப்பினும் இந்த ஒரு நாள் சம்பளம் குறித்து வெளியாகல இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மைன்னு தான் தெரியவில்லை. எது என்னவோங்க, குக் வித் கோமாளி ஷோட 5வது சீசன் மக்கள் மத்தியில் கொஞ்சம் ரீச் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். பழைய சீசன் மாதிரி இந்த சீசனுக்கு கலகலப்புக்கும் எந்த விதமான பஞ்சமும் ஏற்படலைங்க.